ஐயா வணக்கம். யார்? ஈரோட்டிலிருந்து கதிரேசன். ஈரோட்டிலிருந்து கதிரேசன் அவர் என்ன கேட்டிருக்காரு? ஐயா வணக்கம், என்னால் ஜோதிடம் படிக்க முடியுமா? கதிரேசன், ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஜோதிடம் படிக்க முடியாது அப்படிங்கிறது வந்து நான் டக்குன்னு சொல்லவே மாட்டேன். ஒரு சின்ன நாலேஜ் இருந்தாலே போதும். இந்த நம்ம 8ஆம் கிளாஸில் படிச்சிருப்போம் இந்த புவியியல் பாடம். அதில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோள்களை பற்றி படிச்சிருப்போம். அது ஓரலாக தெரிஞ்சாலே போதும், அழகாக படிச்சிடலாம் ஜோதிடம். ஆனால் உங்களுக்கு வேறு ஏதாவது வேலைகள் இருந்தால் இதை நீங்கள் வந்து சிம்பிளாக தெரிஞ்சுக்கிட முடியும், அவ்வளோதானே. அது அவ்வளோதானே தவிர இதில் வந்து மற்ற ஜோசியர் கணிக்கிற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களால் வந்து முழு முறையாக கணிக்கணும் அப்படின்னா நீங்கள் இதுக்குன்னு நேரம் ஒதுக்கியே ஆகணும். இன்னும் ஓப்பனாக சொல்லப்போனால் ஒரு பொழப்பத்தவனாக இருந்தால், இந்த வார்த்தை கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், ஆனாலும் சொல்கிறேன், ஒரு பொழப்பத்தவனாக இருக்கும் இளைஞர்கள் இதை எடுக்கலாம், நல்லா படிக்கலாம். ஆனால் இதுக்குண்டான நாலேஜு கொஞ்சமாவது உங்களுக்கு இதில் கொஞ்சம் ஒரு ஆர்வம் இருந்தாலே போதும். சரி, ஜோதிடம் படிக்கிறதுக்கு ஏதாவது கிரகநிலை இருக்கா அப்படின்னு அதையும் நீங்கள் கேட்டிருக்கீங்க. கிரகநிலை நிறையா இருக்குங்க. நான் ஒரு வரியில் ஒத்த இதில் வந்து இப்படி இருந்தால் மட்டும்தான் ஜோதிடம் படிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து பொத்தம் பொதுவாக சொல்கிறதுக்கு இடமே இல்லை. என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா நான் ஒரு 10 விதி சொல்லுவேன். 10 விதியில் ஒரு விதி இருந்தால் கூட உங்களுக்கு அழகாக ஜோதிடம் வரும். இப்போ யார் நம்ம அவர் ஆதித்ய குருஜி ஐயா கூட என்ன சொல்கிறாரு, சந்திரனுக்கு கேந்திரத்தில் புதன் இருந்தால் அந்த ஜாதகரால் ஜோதிடம் படிக்க முடியும், அவர் ஒரு குட்டி ஜோதிஷராக ஆவார் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த விதியின் கீழ் நம்ம ஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்சி அப்படிலாம் இருக்கான அனுபவத்தை பார்க்கும்போது அது ஒரு சிலருக்கு தான் வருது. அதுவும் அது எல்லாத்துக்கும் அது பொருந்தி வரலை. சந்திரனுக்கு கேந்திரம்னா எப்படி எடுத்துக்கலாம்? சந்திரன் வந்து 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், அப்புறம் சந்திரனோட கூடியிருக்கு, இதெல்லாம் தானே. ஆனால் இந்த விதி கம்மியாக தான் வேலை செய்யுது. நான் சொல்கிற விதியை பாருங்கள், அக்யூரேட்டாக இருக்கும். ஒரு சாதகத்தில் எந்த ஜாதகருக்கு ரிஷப ராசி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரிஷப ராசியில், ஏன்னா ரிஷப ராசி தாங்க ஜோதிடத்துக்கு முக்கியமாக சொல்லப்போனால் அது காலபுருஷ தத்துவ ரீதியாக 2ஆம் இடமாக வரும். இன்னும் சொல்லப்போனால் ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து ஒரு கலை சார்ந்த ஒரு இது கலை, அது வந்து ஒரு அற்புதமான கலை, இன்னும் தெய்வீக கலைன்னு கூட அதை நம்ம சொல்லலாம். உண்மைதானே? நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கையை நான் இங்கேருந்து உங்களுடைய ஜாதகத்தை கட்டத்தை மட்டும் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த சம்பவம் நடக்கும், இப்படி தான் இருந்துகிட்ருப்பீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம்ல. உங்களுடைய தலையில் பிரம்மன் எழுதிய எழுத்தை நம்ம கணிச்சிருந்தோம் அப்படிங்கும் பொழுது அது தெய்வீக கலை தானே. அப்போ கலைக்கு எந்த கிரகம்? சுக்கிரன். அப்போ சுக்கிரனுடைய கிரகத்தினுடைய சுக்கிர கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் உங்களுக்கு நல்ல ஆதிபத்தியமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ஜோதிட ஃபீல்டில் நல்லா படிக்க முடியும். அந்த சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் வரும்போது இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட முடியும். அப்போ தசையே வருது அப்படின்னா இதை நீங்கள் படிச்சுக்கிட முடியும். அந்த சுக்கிரனே 10ஆம் வீட்டுக்கு சம்மந்தப்பட்டிருக்கிறாரா அல்லது 2ஆம் வீட்டுக்கு சம்மந்தப்பட்டிருக்கிறாரா, நீங்கள் இதை தொழிலாகவே வைக்க முடியும். இது ஒரு சப்ஜெக்ட் இருந்தாலுமே அதுக்கு அடுத்தபடியாக 5ஆம் வீட்டு அதிபதியும் ஜோதிடத்துக்கு முக்கியமான பங்கு வகிக்குங்க. 5ஆம் இடத்தை என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்க அப்படின்னா உள் உணர்வு, அதாவது வந்து ஒருத்தர் வந்து அந்த ஒரு கிரகங்களை பற்றி படித்து அதை பற்றி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கிரகத்தை பற்றி படிக்க ஆரம்பிச்சிட்டாலே வந்து நிறையா பேத்துக்கு இந்த உள்ளுணர்வு வேலை செய்யுமாங்க. இந்த Astrology படிக்காத மனிதர்கள் கூட உள்ளுணர்வு நிறையா பேத்துக்கு வேலை செய்யக்கூடிய நீங்களே அனுபவத்தில் நீங்கள் பேசிக்கலாம். ஏன் இந்த வீடியோ பார்க்குறவங்க எத்தனையோ பேத்துக்கு கூட உள்ளுணர்வு வேலை செய்யலாம். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் வீட்டு அதிபதி தாங்க உள்ளுணர்வு. அதே மாதிரி 5ஆம் வீட்டு அதிபதியினோட தசை வருதுன்னு வைங்க, தசா புத்தி அந்த இதெல்லாம் வருது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஆன்மீகம் ரிலேட்டடாக ஆன்மீக சம்மந்தப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் நீங்களே ஒரு நபராக, அதாவது வந்து ஒருத்தர் பேர் புகழ் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கணும். அப்போ அவர் எந்த துறையில் வருவார், அந்த மாதிரி சம்பவம் பட்டு கொண்டு வரது ஃபுல்லாமே 5ஆம் வீட்டு அதிபதி தான். அது ஜோதிடத்துக்கு மிக முக்கிய பங்கு கொடுக்கறதுல 5ஆம் வீட்டு அதிபதிக்கு முதலிடம் தான். அதுக்கடுத்து 8 12ஆம் இடங்க. 8ஆம் வீட்டு அதிபதியும் ஜோதிடத்துக்கு முக்கிய பங்கு வகிப்பார். 12ஆம் வீட்டு அதிபதியும் ஜோதிடத்துக்கு முக்கியமான அங்கம் வகிப்பார். அப்போ இப்படியே வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். 2ஆம் வீட்டு வாக்குஸ்தானாதிபதி 10ஆம் வீட்டில் இருந்தால் சொல்லி பிழைக்கிற தொழில், அவரும் ஜோதிடம் சொல்ல முடியும். ஆனால் ஜோதிடம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து துல்லியமாக திறமையாக கணிச்சு சொல்லக்கூடிய ஜோசியர் இருக்காங்க. என்ன சொல்கிறது, அந்த கோச்சாரத்தை வச்சு அப்படி மேலோட்டமாக படிச்சுக்கிட்டு கோச்சாரத்தை மட்டும் பிடிச்சிக்கிட்டு இப்போ கடகராசியாக அஷ்டம சனிலாம் நடக்குது, கும்பராசி மீனராசி ஏழரை நாட்டு சனியில் ஜென்மச்சனி விரைய சனி நடக்குது அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே அதை கடத்தி கொண்டு போகக்கூடிய ஜோசியர் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் துல்லியமாக சொல்ல இப்போ இதுலேயும் வந்து வேறுபாடுகள் இருக்குது. ஒருத்தருக்கு வந்து மேலோட்டமாக தான் ஜாதகம் பார்ப்பார். ஒரு ஜோசியர் வந்து அந்தளவுக்கு துல்லியமாக பலன் சொல்ல மாட்டார். அவருக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் வரிசையில் நிற்கும். ஒருத்தர் நல்லா மிக துல்லியமாக பலன் சொல்லுவார். எடுத்த எடுப்பில் நல்லா நான் அந்த பலனை நச்சுன்னு சொல்லக்கூடிய ஜோசியர்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கூட்டமே இருக்காது. அவருடைய ஆஃபீஸ் வந்து ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கும். இவங்க ரெண்டு ஜோசியருக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு தனஸ்தானாதிபதி வலிமையாக இருக்கலாம். அவருக்கு உண்டான கிரக நிலைகளுடைய அந்த யோகத்தினுடைய அமைப்பு அப்படி, அவருக்கு வரக்கூடிய பணம் இப்படி வரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்திருக்கும். உடனே மறுபடியும் இல்லையே, நம்ம மக்கள் என்ன பார்ப்பாங்க வெளிலேருந்து பார்க்கும்போது, இல்லை அவருக்கு எவ்வளோ கூட்டம் போகுது, இவரும் ஜாதகம் பார்க்காராம், கூட்டமே இருக்காது, காத்தாடி வீசு என்ன சொல்கிறது, காத்தாடி போட்டு சும்மா உட்காந்துருப்பாரு அப்படின்னு கூட நம்ம எடை போடுவாங்க. அதனால் இந்த கலை வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஓரலாக கற்றுக்கிட்டாலே போதுங்க. அதை அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே எங்கேன்னாலும் சரி உட்காந்து ஆஃபீஸ் போட்டுக்கலாம். ஆனால் இதில் முழு ஆத்மார்த்தமான ஈடுபாடும் முழு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வெறி இருக்கணும். இதில் ஒரு வெறி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி இதில் ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். சரிங்களா? அதாவது கேட்டிங்களா? சரி, நம்ம சப்ஜெக்டை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டோம். அப்போ ஒரு இந்த Astrology ரீதியாக நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினச்சா 27 நட்சத்திரம், 12 ராசி, 9 கிரகம், இதை வந்து ஓரலாக முதல்ல படித்து பாருங்கள். இது உங்களுக்கு அடப்படுது அப்படின்னாலே அழகாக உங்களுக்கு ஜோதிடம் வந்துடும். எனக்கு கூட ஜோதிடம் வராதுன்னு தாங்க 2-3 ஜோதிடம் சொன்னாங்க 7 வருஷத்துக்கு முன்னாடி. வராதுன்னு சொன்ன உடனே நீங்கள் அப்செட் ஆகி ஓரமாக உட்காந்துடாதீங்க. உங்களுக்கு வரணும்னு இருக்கும் பொழுது அது உங்களை அது பிடிச்சி விடும், விடாது. அப்போது 5ஆம் வீட்டு அதிபதிக்கிட்டையும் ஜோதிடம் இருக்குது, 8ஆம் வீட்டு அதிபதிக்கிட்டையும் ஜோதிடம் இருக்குது, 7ஆம் வீட்டு அதிபதிக்கிட்ட ஜோதிடம் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுலேயும் இருக்குங்க. பார்த்தீங்களா? நான் அதான் சொல்கிறேன், நான் ஒரு விதி கிடையாது, ஏராளமான விதிகள் இருக்குது. ஜோதிடம் படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லோராலையும் ஜோதிடம் கற்க முடியும். ஜோசியராக முடியுமா? முடியும். திறமையான ஜோதிடராக முடியுமா? அது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா பலன் சொல்ல முடியும். நீங்கள் திறமையான ஜோதிடராக ஆனாலுமே உங்களுக்கு அந்த ஜோதிடன் மூலமாக பேரு புகழ் கிடைக்குமா? அதுக்கு உங்களை ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். பேரு புகழ் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத 3 5ஆம் வீட்டு அதிபதியும் லக்கணத்தையும் சம்மந்தப்பட்டு பார்க்கணும். 3ஆம் வீட்டு 5ஆம் வீடு பிரபலம், 5ஆம் வீடு 3ஆம் இடம் புகழ், அப்புறம் லக்கணம். லக்கணம் அப்படிங்கிறது உங்களை குறிக்குது. இல்லை அவர் ஜோசியர்ப்பா சூப்பராக சொல்வார், கரெக்டாக அடிப்பார், இது என்னது நம்ம இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு அதுக்கு பேர் என்னது? புகழ் தானே, பேர் புகழ். இது வந்து உங்களை பார்த்து தானே சொல்கிறாங்க. அப்போ லக்கணத்தை பார்க்கணும். உங்களுக்கு லக்கணம் எப்படி இருக்குது, லக்கணத்தோடு வந்து 5ஆம் வீட்டு அதிபதி சம்மந்தப்பட்டிருக்கிறாரா, சுபகிரகம் சம்மந்தப்பட்டிருக்குதா, பேர் புகழ் பிரபலம்னா என்ன, நிறையாவதுக்கு தெரிவிங்க, அதான் பிரபலம். அப்போ 5ஆம் வீட்டு அதிபதியே லக்கணத்தில் இருந்தால் பிரபலமாயிருவீங்க. அப்போ அதுக்கு அவருடைய திசையும் வருதா? நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்க, துல்லியமாலாம் கணிக்கக்கூடியவங்க எத்தனையோ ஜோசியர் உலகத்தில் மறைஞ்சு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு உண்டான நல்ல திசைகள் வரலை. திசைகள் வந்திருந்தால் அவங்களாம் வெளியில் தெரிஞ்சிருப்பாங்க. சரிங்களா? சரி, அதனால் வந்து யார் கதிர்வேல் தானே, கதிர்வேலா மறந்துச்சு பேரை தான். அதனால் வந்து படிக்க முடியுங்க, படிக்க முடியாதுலாம் இல்லை. வாழ்த்துக்கள். எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் ஜோதிட ரீதியான வேறு சில சந்தேகங்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.